உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முத்திரை பதிக்கும் சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு வரப்போகிறது. ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நியூ இயரும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. இந்த தமிழ் வருட பிறப்பு ஒரு பெரிய பெயர் எடுத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் இந்த வருடம் தமிழ் வருட பிறப்பை உலகமே உற்று நோக்குகிறது. காரணம் என்ன? மூன்று பெயர்ச்சிகள் இந்த வருடம் நடக்க போகுது. ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அது ஒரு பெரிய போராட்டத்தோட நடந்து முடிஞ்சது. 29ஆம் தேதி மார்ச் 29 சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது குரு பெயர்ச்சி வரப்போகிறது மே 14ஆம் தேதி. ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இது இல்லாம நிறைய நாள் செவ்வாய் வந்து going to over stay in கடகம், நீண்ட நாட்கள். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்று ரொம்ப நாள் ஓவர் ஸ்டே ஆக போறாரு மீனத்துல. என்ன சார் ஏதோ ஓவர் ஸ்டே அண்டர் ஸ்டேலாம் சொல்றீங்க? ஏன்னா இவங்கெல்லாம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் மாதிரி, இவங்க என்ன முடிவு வேணா எடுப்பாங்க. அதிகாரிகள், இவங்களை யாரும் கேட்க முடியாது. ஏன் ரொம்ப நாள் இருக்கீங்க, ஏன் ரொம்ப நாள் போவீங்க, அதெல்லாம் கேட்க முடியாது. திடீர்னு வக்கரமா வாங்க, திடீர்னு அப்படி ஒரு விலாவரியான ஒரு பலன்கள் தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஏன்னா சனி பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க குருஜி, குரு பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, ராகு கேது பெயர்ச்சியில ஒண்ணு சொல்றீங்க, எல்லாரும் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்க. இதுதான் மூன்றும் கலந்த பலன் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல போகிறோம். வருகின்ற Apr 14ஆம் தேதி வரக்கூடிய விசுவாவசு தமிழ் வருட பிறப்பினுடைய பலன்களை ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யாருக்கெல்லாம் ஃபேமிலி லைஃப் நல்லபடியா பிரிந்தவர்கள் சேரப்போகிறீர்கள், வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாரெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைய போகிறீர்கள், அதெல்லாம் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்று விதமான பெயர்ச்சிகளால அதிகமா பாதிக்கப்பட போறது ஒரே ஒரு பெயர்ச்சி தான். அது என்ன அப்படின்னா, வழக்கமா துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் பாதகாதிபதி, அதாவது சரலக்னம் என்பதால் சூரியன் வந்து பாதகாதிபதி. பாதகாதிபதினா என்னன்னா, எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தை கெடுக்கக்கூடியவர் சூரியன். வருடத்தின் துவக்கத்திலேயே சூரியன் மேஷத்தில் உச்சமடைவதுதான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு அழைக்கப்படுது. அவ்வகையில ஏழாம் வீட்டுல சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார் துலாம் ராசிக்காரர்களுக்கு. ஏழாம் வீடு என்பது என்ன அப்படின்னா, மனைவியுடனான உறவு, அதே மாதிரி வந்து இல்லற வாழ்க்கை, காதல், இதெல்லாமே ஏழு தான். அந்த ஏழாம் வீட்டிலே சுக்கிரன் உச்சம், சூரியன் உச்சம் பெறும் பொழுது திருமண வாழ்க்கையில ஒரு கிளாஷஸோட தொடங்கும் இந்த வருடம். வருடத்தின் துவக்கம் இதுதான். இதுதான் புதிதாக ஒரு நபர் வர்றது அப்படிங்கிறது இதுதான். இது வரைக்கும் நானும் என் மனைவி மட்டும்தான் இருந்தோம், புதுசா சூரியன் ஒருத்தர் உள்ள வந்து கரைச்சலை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னா அது இதுதான். சோ இப்போ இந்த வருடத்துல மூன்று விதமான பயிற்சிகள் நம்ம சொன்னோம். சனி பெயர்ச்சி நடக்க போகிறது தமிழ் புத்தாண்டு. என்னது? ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். ஆறாம் வீடு துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய வீடு.
இந்த ஆறாம் வீடு என்பது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இதுதான் வந்து ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீட்டுல வரக்கூடிய சனி பகவான் என்ன விதமான பலன்களை தருவார்? எல்லாரும் சொல்றாங்க ரோக சனி, வியாதிகளை, கஷ்டங்களை, கடன்களை தரக்கூடிய சனி. இந்த வருடம் வந்து உங்களுக்கு பயங்கரமான வியாதிலாம் வரும், ஓடி போயிட்டு இருக்க கொரோனா ரிட்டர்ன் வந்து உங்களை மட்டும் அட்டாக் பண்ணும், இந்த மாதிரிலாம் எதையாவது ஒண்ணு சொல்லுவானுங்க, அதான் நம்பாதீங்க. சனிக்கு உங்களுக்கு வியாதி கொடுக்கறதா வேலையா என்ன? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நான் நிறைய என்னை பத்தி தரவுகள் நானே மீம்ஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஒன்று புரிஞ்சுக்கோ, நமக்கு நல்லது நடந்தா சனி பகவான் ஆக ஓகோங்கிறது, நமக்கு நல்லது நடக்கலன்னா ஏதாவது ஒரு பேர் வச்சு விட்டுறது, ஏழ்றைங்கிறது, அதுங்கிறது, இதுங்கிறது. சனி என்னமோ அவர் வேலையை கரெக்டாக தான் பார்த்துட்டு இருக்காரு. ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வரும்பொழுது ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை தருகிறார். முக்கியமான விஷயத்தை அதை சரி பண்றார். முக்கியமான விஷயம் என்னன்னா சனி இருப்பதற்கான அருமையான இடமே ஆறாம் இடம் தான். என்ன காரணம்? ஆறாம் இடம் என்பது என்ன என்றால் அடிமை தொழில், வேலை கிடைக்க போகுது. அடிமை தொழில்னா இன்னொருத்தட்ட வேலை பார்க்கறது தான் அந்த காலத்துல அப்படி சொன்னாங்க. சனி எங்க பிரமாதமா வேலை பார்ப்பார் அப்படின்னா அந்த தொழில் வேலையில வந்து சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பார். இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் என்ன தருகிறார்? குருவினுடைய வீட்டிற்கு வருகிறார். ஆறாம் இடத்து சனி பகவான் இப்பொழுது 6, 7, 8 பார்க்கிறார். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், எந்த ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருந்தாலும், எப்படி எந்த ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருந்தாலும் 3, 6, 8, 12 அதிபதிகளோடு தொடர்பு கொண்டாலோ, பார்வை பெற்றாலோ, சேர்ந்திருந்தாலோ அது விபரீத ராஜயோகமாக கருதப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ சனி ஆறாம் இடத்துல இருக்காரா? ஆறாம் இடத்துல இருப்பவர் மூன்றாம் பார்வையா 6, 7, 8. சார் எத்தனை பேர் இப்படி சொல்லி சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. நான் சொல்லி சொல்றேன், உங்களுக்கு ஃபார்முலாவோட சொல்றேன், டெக்னிக்கலா சொல்றேன். 6 கூடையவர் 6, 7, 8 பார்க்கிறார், தொடர்பு உண்டாகுது 6க்கும் 8க்கும், ஒரு விபரீத ராஜயோகம். 6 கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய கன்னி ராசி, அதாவது உங்களுக்கு 12ஆம் ராசியை பார்க்கிறார். இது உங்களுடைய 12ஆம் பாவகம். அப்ப 6க்கும் 12க்கும் தொடர்பு ஏற்படுது, சரியா? அதே சனி பகவான் 6இலிருந்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 3, 6, 8, 12 எல்லாத்தோட தொடர்பும் வந்துருச்சா? அதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய சனி பகவானாக இவர் மாறிவிடுகிறார். அவர் போனதனமோ உங்களுக்கு வேலை வாங்கி தரணும்னு தான் போனாரு. எங்க வேலை? கூகுள் கம்பெனில வேலை. அந்த மாதிரி உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு கம்பெனியில வேலை. கேட்டா வேலை கிடைச்சிருச்சு. வேலை கிடைச்சதெல்லாம் வேலை கிடைச்சதல்ல. என்னடா பரீட்சை எழுதுனியே வேலை கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சு, குரூப் 2 பாஸ் ஆயிட்டேன், தாசில்தாராக போறேன். தாசில்தாராக போறியா? என்னடா ரொம்ப சாதாரணமா சொல்ற? என் தங்கச்சி கூட அப்படிதான் விளையாட்டா பாஸ் பண்ணி ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டேன். ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டியா? அது வேலை இல்லம்மா, பதவிமா.
நம்ம மூணாம் நம்பர்ல மூணா என்ன சொல்றது, இந்த மொக்கு சந்துல ஒரு சாதாரண ஒரு கம்பெனில அதுல வேலை கிடைச்சாலே நம்மால தலையில நடந்து வரான், எவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு. வேலை கிடைக்கிறதெல்லாம் வேலை கிடைக்கிறதல்ல, சில பேர் பெரிய பெரிய வேலையே சாதாரணமா தான் சொல்றாங்க. சோ அப்போ ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம், உங்க குடும்ப பொருளாதாரத்தை தலைகீழ மாற்றக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் யாருக்கு உண்டென்றால் அது சனி பகவான் தரக்கூடிய இந்த மாற்றத்தால் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பணவரவு எல்லாம் நடந்துரும். ஆறாம் இடம். இப்போ 6 7 8 சொன்ன இதெல்லாம் ரைட். அடுத்து குரு பெயர்ச்சி. குரு எங்க வருகிறார்? இந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய டாஸ்கே குரு வர்றதுதான். என்ன, 8ஆம் இடத்திலிருந்து உயிரை வாங்கிட்டு இருந்த குரு இப்போ 9ஆம் வீட்டுக்கு வருகிறார். 9ஆம் இடம் என்பது என்ன? ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. அதாவது இந்த குரு 9ஆம் வீட்டிற்கு சென்றால் ஊரை விட்டு கூட தைரியமா நீங்க ஓடி போலாமா என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஊரை விட்டு கூட ஓடி போலாம். காரணம் என்னவென்றால் குரு பகவான் 9ஆம் இடத்துல வருவது வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு அற்புத புண்ணிய நிகழ்வு. குரு எப்பெல்லாம் 9க்கு வராரோ அப்பெல்லாம் உங்களுக்கு பலன்களை அள்ளி தருவார். காரணம் 9ஆம் வீட்டு குரு பகவான் உங்களுக்கு அத்தனை நல்லவர். 9 இருக்க குரு பகவான் 5ஆம் பார்வையாக ஒன்றை பார்க்க, உடம்ப பார்க்கிறார். உடம்ப பார்க்கிறார் குரு. உடல்நிலையில மாற்றங்களை உண்டாக்குறார். உடல்ல ஏதாவது ஒரு தேக ஆரோக்கியம் குறைஞ்சிருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்றார். உடம்புல இருக்கக்கூடிய குரு பகவான் 3ஆம் பார்வையா அடுத்து 9ல இருந்து 7ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முயற்சி. ஏற்கனவே முயற்சியை யார் பார்த்துட்டா? சனி பார்த்துட்டார். அப்போ உங்களோட முயற்சி அதிகமாகிறது. புதிய தொழில் செய்வதற்கான புதிய எண்ணங்கள், புதிய தரவுகள் எல்லாம் உண்டாகுது. புதிய எண்ணங்கள் அது வந்து 9ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பார்ப்பதால் வரக்கூடியது. அடுத்து 9ஆம் பார்வையாக குரு பகவான் 5ஆம் இடமாகப்பட்ட ராகு இருக்கிற இடத்தை பார்க்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. காரணம் என்னவென்றால் குரு பகவான் உங்களுடைய 5ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த குழந்தை பிறப்பதற்காக தான் சனி 12 பார்த்தது. சனி 12 பார்க்கும்போது அயன சயனஸ்தானம் அது. 5ஆம் வீட்டுல கூடிய ராகு குரு பார்த்ததால IVF IUI பண்றவங்களுக்கு எல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ரேட் அதிகம். சோ துலாம் ராசிக்காரர்களுக்கு குழந்தையும் சொத்தும் ராஜ யோகமும் கிடைத்து இந்த வருடம் ஒரு பொன்னான வருடமாக இருக்கும். ஆனா வருடத்தின் ஆரம்பத்தில் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அந்த சூரியன் உச்சம், மே மாசம் முழுவதும் உச்சம், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மே முடிகிற வரைக்கும் வீட்டுல ஏதாவது சொன்னாங்கன்னா அதை சரின்னு கேட்டுட்டு போங்க. அல்லாம பாத்தீங்கன்னா குடும்பம் ரெண்டா பேரும், முக்கியமா ஒய்ஃப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்படிதான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அவங்க மாமனார் என்ன மாமா தூங்கலையான்னு அனுப்பியிருக்காரு மாமாவுக்கு. என்ன மாமா தூங்கலையா? இவர் கொஞ்சம் போக்குவரத்தை அனுப்பிட்டார். போக்குவரத்தா இருக்கிற நேரமா பார்த்து அனுப்பியிருக்காரு. மாமாவுக்கு தானே அனுப்புறோம். ஒரு ஓ மிஸ் ஆயிடுச்சு. THOONGALA தூங்கலையா. ஒரு ஓ கட்டவனா என்ன மாமா தொங்கலையான்னு அனுப்பிட்டாரு. அடுத்த நாள் காலையில என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். விதி விளையாடணும்னு முடிவு பண்ணிருச்சுன்னா தூங்கலையாவை தொங்கலையான்னு மாத்தி விட்டு எங்க அப்பாவையா இப்படி கேட்ட அப்படின்னு. அம்மா இல்லம்மா, சொல்லவும் முடியாது நேற்று நம்ம எந்த நிலைமையில இருந்தோம்னு. அதனால துலாம் ராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. அனுப்ப முடியாத மெசேஜ் அனுப்ப முடியாத நேரம் போனே தொடாதீங்க, அது உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.